Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English prose வந்து five Tech bloomers இந்த லெசனில் இருக்கிற paragraph கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டூ மார்க் கொஸ்டின்லாம் வந்து பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பாருங்க. இப்போ paragraph கொஸ்டின் வந்து eight mark கொஸ்டின் இதை வந்து பார்க்கலாம். How do we use technology in our day to day lives? Day to day நம்ம தினந்தோறும் நம்மளோட வாழ்க்கையில வந்து எப்படி டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றதை பத்தி தான் எழுத போறோம். இந்த prose ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. என்னது? Tech bloomers. Theme technology is a life changer. இதோட தீம் என்னது? டெக்னாலஜி நம்மளோட லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணுது. அப்போ technology is a life changer அப்படின்னு எழுத போறோம். அடுத்தது we are living in an era of advanced technology. நம்ம இப்போ எந்த காலத்துல இருக்கோம்னா அட்வான்ஸ்டு டெக்னாலஜி காலத்துல வந்து இருக்கோம். இப்போ டெக்னாலஜி எல்லாமே வந்து அட்வான்ஸா ஆயிடுச்சு. இந்த காலத்துல தான் இந்த டெக்னாலஜி வந்து ஒரு சகாப்தமா வந்து இருக்கு. எல்லா விஷயத்துலயும் வந்து டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். Over years technology has revolution revolutionised our worlds our world. அதாவது இப்ப கடந்த வருஷங்களா வந்து டெக்னாலஜி வந்து ஒரு புரட்சி வந்து பண்ணிருக்கு. ரிவல்யூஷனைஸ்டுனா என்னதுன்னா புரட்சி. டெக்னாலஜி வந்து நிறைய ஒரு புரட்சி தான் எல்லா இடத்துலயும் வந்து வந்து இந்த வேர்ல்டு லெவல்ல உலக லெவல்ல வந்து ஒரு புரட்சியை வந்து செஞ்சிருக்கு டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது technology has created amazing technology has created amazing tools and useful information at our fingertips. அதாவது இந்த டெக்னாலஜி வந்து நமக்கு வந்து என்ன உருவாக்கி கொடுத்துருக்குன்னா நமக்கு அமேசிங் டூல்ஸ், நிறைய விதமான கருவிகளை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு. யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன், நம்ம நிறைய முக்கியமான நமக்கு தகவலை வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து உதவியா வந்து இருக்குன்னு. இப்போ ஒரு கூகுள் எடுத்து சர்ச் பண்ணாவே ஃபிங்கர் டிப்ஸ்ல என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதை நம்ம வந்து கேதர் பண்ணி வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குன்னு சொல்றாங்க. It allows us to get access to all sorts of information. It வந்து அலோ பண்ணுது, எல்லாமே நமக்கு அலோ பண்ணி வந்து கொடுத்துருக்கு. ஆக்சஸ் பண்ணி எந்த கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன், நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் வேணாலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. New methods of electronic communication like social networking websites, email, voice mails and video conference have eliminated boundaries of time and distance. அதாவது நம்ம வந்து என்னென்னலாம் வந்து இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். New methods of electronic communication. Electronic கம்யூனிகேஷன்ல பார்த்தீங்கன்னா லைக் நெட்வொர்க்கிங் வெப்சைட்ஸ், இமெயில் அனுப்புறது, வாய்ஸ் மெயில் பண்றது, வீடியோவில் வந்து கான்ஃபரன்ஸ் வந்து அட்டன் பண்றது, have eliminated boundaries of time and distance. நம்ம எங்க ஒரு குறிப்பிட்ட பிளேஸுக்கு போகணும்னா அது ஒரு எந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கு, எவ்வளோ டைம்ல போகலாம், அதோட எல்லை என்ன போன்ற எல்லா விஷயங்களும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். One can send money reserve tickets for a journey, pay bills and apply for overseas studies to any place through internet. நம்ம இன்டர்நெட் மூலமா என்னென்னலாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு வந்து மணி பணத்தை வந்து அனுப்புறோம். இப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கினோமா நம்ம வந்து ட இப்போ கையில் பைசா இல்லைனா கூட ஃபோன் மூலமா வந்து அனுப்பிச்சு வந்து நம்ம வாங்குறோம். நம்ம டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணிக்கலாம் இதில். அதாவது ஒரு ஜேர்னி, ஒரு பயணம் எங்கேயோ வெளியே போகிறோம்னா நம்ம ஆன்லைன்லேயே வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கிறோம். பே பில்ஸை வந்து எலக்ட்ரிக், இப்போ நம்ம பில்லு வந்து எதாவது பே பண்ணனாலும் அது எல்லாமே நம்ம வந்து இதில் பே பே பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம ஓவர் வெளியே வெளிநாட்டில் போய் வந்து படிக்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட் மூலமாகவே வந்து அதை வந்து அப்ளை பண்ணிக்கவும் நமக்கு வந்து முடியுது. அடுத்தது modern technology has made it possible for the discovery of many utility devices like smart phone, washing machine, fridge, smart watch etcetera. இப்போ மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண பழைய பொருளுமே யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ புதுசாக வந்து நமக்கு வந்து நிறைய பொருள் வந்து டிஸ்கவர் புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு வந்து நிறைய யூட்டிலிட்டி டிவைசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், கற்றுக்கிறோம். தெரியாத விஷயங்களையும் நல்ல விதத்தில் அதை பயன்படுத்தினா நமக்கு நிறைய வந்து நல்ல பலன்கள் வந்து கொடுக்கும் ஸ்மார்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறது மூலமாக. வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுறோம். நம்மளோட வேலையை வந்து நிறைய வந்து குறைச்சிருக்கு. வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜ் நிறைய யூசேஜ் இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச் மூலயமா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி எக்ஸட்ரா நிறைய வந்து இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது it enables them be independent. It helps them to make friends, control their environment, study and find jobs. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு ஃப்ரீடமாக வந்து இருக்கு. நம்மளே சுதந்திரமா நமக்கு என்ன வேணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம செயல்படுற அளவுக்கு இண்டிபெண்ட்டாகவும் ஒரு ஃப்ரெண்ட்லி வந்து டிவைஸாகவும் வந்து நமக்கு இருக்கு. நம்ம ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை நம்ம தெரிஞ்சு நிறைய விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நம்மளோட எது படிக்கிறதுக்காகவும் ஏதாச்சும் நம்ம படிக்கணும்னு நினைச்சா படிச்சுக்கலாம். இல்லை நம்ம ஜாப் வந்து தேடுறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த டெக்னாலஜி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குன்னு சொல்றாங்க. Thus technology has made our lives easier, faster, better and more funny. இந்த டெக்னாலஜி வந்து நமக்கு வந்து நம்ம வாழ்றதுக்கு ரொம்ப வந்து ஈஸியான நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துருக்கு. ஃபாஸ்டா ஒரு விஷயத்த நம்ம வந்து இப்போ ஒரு துணி துவைக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும் நம்மளே எல்லாமே வந்து செய்யறதுக்கு, அது ஈஸியா வந்து மிஷின் வந்து நமக்கு அந்த வேலையை வந்து சுலபமா வந்து செஞ்சு கொடுத்துருது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கஷ்டப்பட்டு செய்யற விஷயம் ஈஸியா வந்து இந்த டெக்னாலஜி மூலியமா நம்ம வந்து பண்ண முடியுது. நம்ம லைஃபையே வந்து நமக்கு ஈஸியா வந்து வேலையும் வந்து குறைச்சிடுச்சு, அது ஈஸியா வந்து ஆக்கிடுச்சு. அதே சமயம் ஃபாஸ்டாவும் வந்து வந்து செஞ்சு கொடுக்குது. நம்ம லைஃப்பை கொஞ்சம் பெட்டராகவும் ஒரே சமயம் ஃபன்னியாகவும் வந்து வச்சிருக்கு இந்த டெக்னாலஜி அப்படின்னு சொல்றாங்க.
இதோட மாரல் பார்த்தீங்கன்னா, it is not that we use technology but we live in technology. நம்ம வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது not that நம்ம யூஸ் பண்றது டெக்னாலஜி யூஸ் பண்றது மட்டும் இல்லாம நம்ம அந்த டெக்னாலஜி கூடவே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. It is not that we use technology but we live in technology. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Technology is a boon to the disabled, justify. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அதாவது டெக்னாலஜி வந்து எப்படி வந்து ஒரு மறுமலர்ச்சியை வந்து டிசபிள்டு பீப்புளுக்கு வந்து கொடுத்துருக்கு, அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ப்ரோஸ் எழுதிக்கலாம். Tech bloomers theme technology is a boon. Over years technology has revolutionised our world. Over இயர்ஸாக நமக்கு வந்து ஒரு புரட்சி வந்து பண்ணிட்டு இருக்கு. It has enabled the disabled to perform their day to day activities just like a normal person. இது வந்து அதாவது டிசபிள்டு, அதாவது குறைபாடு உள்ள மக்களுக்கு, பீப்புளுக்கு வந்து இது வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது. டே அவங்களோட டே டு டே லைஃப்ல அவங்களோட அவங்க ஒவ்வொரு வேலையும் வந்து ஆக்டிவிட்டிஸும் வந்து செய்யறதுக்கு, நார்மல் மக்கள் பர்சனை போல அவங்க வந்து செய்யறதுக்கு இந்த டிவைசஸ் வந்து டெக்னாலஜி வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. Just like a normal person பண்ற அளவுக்கு அந்த டிவைஸ் மூலமா அவங்க எல்லா வேலையுமே பண்ண முடியுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, Alisha is a disabled girl who suffers from cerebral palsy. She has trouble with typing, so she uses an advanced technology called Dragon Dictate. அதாவது ஃபர்ஸ்ட் அலிஷா, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டூ மார்க்ல வந்து நிறைய கேட்குறாங்க. இது அலிஷா வந்து டிசபிள்டு, அதாவது அவங்க குறைபாடு உள்ள ஒரு குழந்தை பொண்ணு. அவங்க எதனால வந்து சஃபர் ஆகுறாங்களா வந்து செரிப்ரல் பால்சி, அதாவது அவங்க மூளை குறைபாடு உள்ள ஒரு குழந்தை. She has trouble with typing. அவங்களுக்கு வந்து டைப்பிங், அதாவது எழுதுறதுல வந்து ஒரு குறைபாடு வந்து இருக்கு. இந்த இவங்க so she uses and advanced technology வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அது பேரு டிராகன் டிக்டேட். அது பேரு என்னதுன்னா டிராகன் டிக்டேட். இது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு பாருங்க. It helps her to transfer her speech into words on the screen. இவங்களால பேச முடியும், எழுததான் முடியாது. அப்போ இந்த இந்த டிவைஸ் மூலமா அவங்க வந்து அவங்களோட ஸ்பீச் வந்து அவங்க பேசுனாங்கன்னா அது வந்து அது வேர்ட்ஸா வந்து அந்த ஸ்க்ரீன்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த டிராகன் டிக்டேட்டர்ன்றதை வந்து காமிக்கும். அப்போ இந்த மாதிரி செய்யறப்போ அவங்களோட ப்ராப்ளம் வந்து சரியாயிடுது இல்ல, அவங்க பேசினாவே போதும், நார்மலா அந்த வேர்ட்ஸ் வந்து ஸ்க்ரீன்ல வந்து ஆயிடும். அவங்க டே டு டே லைஃப்ல வந்து இந்த டிவைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருந்திருக்கு. அடுத்தது Alisha feels the technology has made her independent. Alisha வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்களா, அந்த டெக்னாலஜி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இண்டிபெண்டாக ஆச்சு. அவங்களே மற்றவங்களை எதிர்பார்க்காம அவங்களே அவங்க அந்த டைப்பிங் அவங்க சொல்றது மூலமா அதே டைப் ஆகிறது அவங்களுக்கு வந்து இண்டிபெண்ட்டாக வந்து இருந்ததுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து டேவிட், அவர் வந்து was born with Athetoid cerebral palsy. இவர் வந்து பெருமூளையில ப்ராப்ளம் வந்து இருக்கு. அவரு மூளை குறைபாடு அவருக்கும். David was born with athetoid cerebral palsy. Modern technologies like Liberator communication device. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் டெக்னாலஜிஸ் என்னன்னா லெபரேட்டர் கம்யூனிகேஷன் டிவைஸும், அப்புறம் ஆக்டிவ் கண்ட்ரோலரும், அப்புறம் ஏஏசி அண்டு இசிஓ டூ, இது இது எல்லாமே வந்து have enabled him not only to communicate freely but also to control his environment. இந்த இந்த டிவைஸ் எல்லாமே அவருக்கு வந்து ஃப்ரீயாக மற்றவங்க கிட்ட வந்து கம்யூனிகேட் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும், என்விரான்மெண்ட்ல வந்து கண்ட்ரோல், அவரு கண்ட்ரோலில் வந்து அவர் வந்து அந்த வேலையை செய்யறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு. அவர் பேர், அது பேர் ஞாபகம் வச்சுங்க, டேவிட். அவரு அவருக்கு என்ன ப்ராப்ளம் வந்து இருந்திருக்குன்னா அத்திடாய்டு செரிப்ரல். அவருக்கு எந்தெந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆத்திடாய்டு செரிப்ரல் பால்சி அவருக்கு குறைபாடு. அவருக்கு என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, Liberator communication devices, communicating device, அப்புறம் வந்து ஆக்டிவ் கண்ட்ரோலர், அப்புறம் ஏஏசி அண்டு இசிஓ டூ. இது எல்லாமே வந்து அவருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு இந்த டெக்னாலஜி டிவைஸ் எல்லாமே, இந்த டெக்னாலஜிஸ். அடுத்தது according to David, technology has enabled him to communicate and be independent. அவர் இந்த டெக்னாலஜி மூலமா அவர் வந்து மற்றவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்கும் இண்டிபெண்ட்டாக அவர் வந்து இருக்கிறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு. அடுத்தது Stephen Hawking lost his speech. Stephen Hawking வந்து அவரோட ஸ்பீச்சை வந்து இழந்தவர் அவர். Due to a nervous disease. Nervous டிசீஸ்னால அவரோட ஸ்பீச்சை வந்து இழந்தவர். But he became a renowned physics physicist and was successful only because of assistive டெக்னாலஜியாக வந்து இருந்திருக்காரு அவர். அதாவது அவர் நர்வஸ் சிஸ்டத்தினால பாதிக்கப்பட்டாலும் ஆனால் வந்து இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவர் அவர் டெவலப் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஃபிசிசிஸ்டார் வந்து இருந்திருக்காரு. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அதில் வந்து ஆயிருக்காரு. சக்ஸஸ்ஃபுல்லாக அசிஸ்டிவ் டெக்னாலஜியாக வந்து இருந்திருக்காரு அவர். Thus technology can help people like Alisha and Davy to make friends, control their environment, study and find jobs. இந்த டெக்னாலஜி எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு, அலிஷாக்கும் அண்ட் டேவிட்க்கும். டு மேக் ஒரு ஃப்ரெண்ட்ஸை வந்து உருவாக்கியும் வந்து கொடுத்துருக்கு. கண்ட்ரோல் the environment, அந்த இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்க ஒர்க்கு செய்யறதுக்கும் உதவியாக இருந்திருக்கு. அவங்க படிக்கிறதுக்கும் அவங்க வேலை தேடுறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த டெக்னாலஜி வந்து அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து அவங்க லைஃப்லேயே வந்து பல மாற்றங்களையும் ஒரு மறுமலர்ச்சியும் வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. இதோட மாரல் பாருங்க, Technology makes things possible for the disabled. Technology வந்து இந்த அந்த டிசபிள்டு பீப்புளுக்கு வந்து பாசிபிளா வந்து நிறைய மாற்றங்களை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. Tech bloomers இந்த லெசனே அதுதான்.
அதாவது வ- மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு வந்து உபயோகமா வந்து இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த லெசனே. அதுவும் இந்த செகண்ட் கொஷின் வந்து கண்டிப்பா வந்து சே- வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஆம், நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இதுல கொஞ்சம் ஸ்பெல்லிங்லாம் வந்து நல்லா கொஞ்சம் நியூ வேர்ட்ஸா வந்து இருக்கும். அதோட ஸ்பெல்லிங்லாம் எல்லாமே நல்லா படிச்சு ரெண்டு மூணு தடவை எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஒன்ஸ் டைம் நீங்க வந்து நல்லா புரிஞ்சு கொஞ்சம் டைம் ஒரு கொஷினுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ நீங்க ஆனா புரிஞ்சு டைம் எடுத்து படிச்சு ஒரு ரெண்டு தடவை எழுதி பார்த்தீங்கன்னாவே போதும். அது வந்து ஆனுவல் வரையுமே உங்களுக்கு எப்பவுமே மறக்கவே மறக்காது. சும்மா ஒரு ரிவைஸ் பண்ணாவே போதும், நல்லா அவங்களால வந்து நல்லா எழுத முடியும். ஆனா படிக்கிறப்பயே நல்லா டீப்பா புரிஞ்சிட்டு படிச்சீங்கன்னா ஒன் டைம் அது மறக்கவே மறக்காது. நீங்க சும்மா ஏனா தானான்னு இப்ப படிச்சுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மறந்துடும். திரும்ப திரும்ப புதுசா படிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால நீங்க படிக்கிறப்பயே நல்லா புரிஞ்சு டீப்பா அதோட என்ன ஸ்டோரி சொல்ல வராங்க அப்படின்னு மீனிங்கை புரிஞ்சு அதோட ஸ்பெல்லிங்லாம் ரெண்டு மூணு தடவை எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நீங்க நிறைய மார்க் எடுத்து எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ண முடியும். நீங்க லாங்குவேஜை பொறுத்தவரையும் தமிழாகட்டும் English ஆகட்டும் எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இல்லாம எழுதினாதான் ஃபுல் மார்க் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லேயே உங்களுக்கு வந்து மார்க் போயிடும். அதனால நல்லா வந்து ஸ்பெல்லிங்க்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து படிங்க. நல்லா அந்த ஸ்டோரியை நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஓனா எழுதுனீங்கன்னா இன்னும் நல்லாவே மார்க் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.